என்ன ஆயிரும், அதுவும் மாறிடும். அதனால கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் வியாபாரத்துல ஹலாலான முறையை சம்பாதிக்கிறதுக்கு நாம முயற்சி செய்யறது. எந்த அளவுக்கு சுத்தமாக இருப்போமோ, எந்த அளவுக்கு நல்ல எண்ணத்தோட நம்ம சம்பாதிப்போமோ, அதுல அல்லாஹ் தஆலா என்ன செய்யக்கூடியவனாக இருக்கிறான், அதுல பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவனாக, பல நலவுகளை அல்லாஹ் தஆலா அதன் மூலமாக ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். குறிப்பாக நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் வியாபாரத்துல ஹலால் ஹராம் நம்ம வந்து என்ன செய்யறது, அவங்கள்ட்ட கேட்டு கேட்டு செய்யறதுக்கு முயற்சி செய்யறது. குறிப்பாக நாமளே முடிவெடுத்துட்டோம்னு சொன்னா அதுல வந்து சில பாவங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் நம்ம ஆலிம்கள்ட்ட என்ன செய்யணும், ஆலோசனை செய்யணும். எல்லாம் ஆரம்பிச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து நான் செஞ்சது இது சரியா இது தவறான்னு சொல்லி அதுக்கு பிறகு நம்ம பேசுறதுல அர்த்தம் இல்லை. எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம நியத்து வைப்போம், கவலைப்படுவோம். ஒவ்வொரு விஷயத்தையும் நாம தெரிஞ்சு கேட்டு கேட்டு நம்ம அமல் செய்யறதுக்கு முயற்சி செய்யணும். இது மாஷா ஒரு நாளைக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு பண்றோம், இது நல்ல விஷயம். ஆனா இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் ஹலாலானதாக இருக்கும்னு சொன்னா அதுல கொண்டு எத்தனையோ நல்லடியார்கள் சொல்ல போனா நீங்க விற்கக்கூடிய அந்த பொருளை தான் முழு ஊருமே வாங்கிட்டு போறாங்க. காய்கறியாக இருக்கட்டும், மீனாக இருக்கட்டும், கறியாக இருக்கட்டும், எல்லாமே இந்த இடத்துலதான் முழு ஊருக்கும் சப்ளை ஆகுது. இன்னைக்கு உள்ளவங்கள்ட்ட மக்கள்கிட்ட தொழுகை இபாதத்தோட நம்ம சம்பாதிப்போம்னு சொன்னா மாஷா அல்லாஹ் அதுல பரக்கத் செய்யக்கூடியதாக இருக்கும். எப்ப நம்ம வியாபாரத்துக்காக தொழுகை நம்ம விட்டுருவோமோ அதுல என்ன ஆகாது, பரக்கத் இருக்காது. எத்தனை பேர்கிட்ட இன்னைக்கு காசு பணம் இருக்குது, ஆனா நிம்மதி இல்லை. காசு பணத்தை வச்சு நிம்மதி இல்லாம வந்து கொண்டிருக்கிறான். காரணம் என்ன? தொழுகை இபாதத் இருக்கணும். தொழுகை இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், நிம்மதி இல்லாம போயிடும். அதனால கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒவ்வொருத்தவங்களும் நம்ம நியத்து வைக்கணும், தொழுகை இபாதத்தோடு நம்ம சம்பாதிக்கணும். அதிலும் மாஷா அல்லாஹ் பாருங்க, மார்க்கெட்டு பள்ளியாச பக்கத்திலே அல்லாஹ் தந்திருக்கிறோம். இதெல்லாம் பெரிய ஒரு பாக்கியமாக நினைச்சு நாம வந்து என்ன செய்யணும், தொழுகையில ஈடுபடணும். பக்கத்து கடை நம்ம எல்லாரும் ஒரே நேரத்துல போக முடியலன்னு சொன்னாலும் பக்கத்து கடையில உள்ளவங்கள்ட்ட சொல்லிட்டு நம்ம போறது, நீங்க கொஞ்ச நேரம் பாத்துக்கிறீங்க, நான் தொழுதுட்டு வந்துடுறேன், அப்புறம் நீங்க வந்ததுக்கு பிறகு நான் வந்ததுக்கு பிறகு நீங்க தொழுக போங்க. இப்படி செஞ்சா என்ன நஷ்டம் வரப்போகுது? அதுல அல்லாஹ் பெரிய பரக்கத் செய்வான், அதுல அல்லாஹ் பெரிய கயிறு அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அதனால கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒவ்வொருத்தவங்களும் நியத்து வைங்க, நான் தொழுகையோட நான் சம்பாதிப்பேன், ஹலாலான முறையில நான் சம்பாதிப்பேன். அப்பதான் நம்மளுக்கு வாழ்க்கையில நிம்மதி வரும். இன்னைக்கு எத்தனை பேர் இந்த வியாபாரத்துக்காக சாப்பாட்டை முன்னப்பினாக்கி தூக்கத்தை தியாகம் செஞ்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சீங்கன்னா அதுல பரக்கத்து இருக்காது. அது பல இடையூறுகள் சங்கடங்கள் ஏற்படுவதற்கு இது காரணமாக போயிடும். எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம நியத்து வைப்போம்.
முயற்சி செய்யணும். என்னுடைய சம்பாத்தியம் எப்படி இருக்கணும்? பொருந்தி கொள்ளப்பட்ட முறையில் இருக்கணும். அப்பதான் அதுல வந்து பரக்கத்தும் ஏற்படும். எப்ப நம்ம ஒரு பொருள் நம்ம வாங்குறோம் அல்லது விற்கிறோம், பொருந்திக்கல அப்படின்ட்டு சொன்னா அது ஏதாச்சும் நமக்கு நோய் ஏற்படுவதற்கு காரணமாக அமைஞ்சிடும். கடை வீதியில கூட எத்தனையோ பேர் மாஷா அல்லாஹ் உங்களுக்கு தெரியும், நல்ல மாஷா அல்லாஹ் ஹலாலான முறையில, பரக்கத்தான முறையில, அதே மாதிரி நேர்மையோட முறையில சம்பாதிக்கக்கூடிய எத்தனை பேர் இருப்பான். அதனால கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, நாம ஒவ்வொருத்தவங்களும் நாம நியத்து வைப்போம், முயற்சி செய்வோம். தம்பி போட்டோ பிடிக்கிறோம். டேய் தம்பி ஒரு போட்டோ பிடிக்கிறோம். நம்மளால நோம்புலாம் பிடிக்க முடியாது, நமக்கெல்லாம் நோன்பு பிடிக்க முடியாது, நான் வியாபாரத்துல இருக்கிறேன், நியத்து வைக்கணும். இதே மார்க்கெட்ல எத்தனையோ வியாபாரிகள் நோன்பு பிடிக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். அவங்களும் உங்களோட தான் இருக்கிறாங்க, உங்களோட தான் சம்பாதிக்கிறாங்க, உங்களை மாதிரி தான் முழிக்கிறாங்க, விழிச்சிருக்கிறாங்க. அவங்க மட்டும் எப்படி பிடிக்கிறாங்க? நியத்து வச்சாங்க, முயற்சி செஞ்சாங்க, அல்லாஹ் நோன்பு பிடிக்கிற பாக்கியத்தை கொடுக்குறோம். அதனால கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வந்திருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களும் நியத்தை வைங்க. பாருங்க, ரமலான் இப்பதான் ஆரம்பிச்ச மாதிரி தெரியுது, அதுக்குள்ள இத்தனை நாட்கள் கழிஞ்சு போச்சு, இவ்வளவு நாட்கள் ஓடி போச்சு. இனி இருக்கிறது 7 நாளோ 8 நாளோ தான் இன்ஷா அல்லாஹ் இருக்கு. இருக்கிற நாட்களையாவது நல்ல முறையில நம்ம கழிப்போம்னு சொன்னா அல்லாஹ் வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான். பிஸ்மில்லாஹ் சொல்லி சாப்பிடுங்க.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.